அது காலையில வேலை. ஆஃபீஸ்ல இன்னைக்கு என்னெல்லாம் வேலை பார்க்கணும்னு ஃபைல பார்த்துக்கிட்டு இருந்தாரு சுதர்ஷன். அப்பதான் அங்க அவரோட ரெண்டாவது மனைவி ஷாமலாவும் ரெண்டாவது பொண்ணு வைஷாலியும் வந்திருந்தாங்க.
என்ன அம்மாவும் பொண்ணும் ஏதோ முடிவோட தான் என்கிட்ட வந்திருக்கீங்க. சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லுங்க.
என்னங்க, இருக்கிற சொத்து எல்லாத்தையும் என் பொண்ணு வைஷாலி பேர்ல ஏதி விழுங்க. இப்ப அவ படிக்கும் முடிக்க போறா, பிசினஸ் கூட நல்லா பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா.
சொத்து எல்லாத்தையும் வைஷாலி பேர்ல எழுதி வச்சா ரேவதியோட நிலைமை என்னமா
அப்படின்னு சுதர்ஷன் கேட்டோன்னே ஷாமலாக்கு கோவம் வந்தது பயங்கரமா. ஆ, ஆஸ்தி எல்லாம் வைஷாலி பேர்ல எழுதி வைங்க. வைஷாலி படிச்சிருக்கா, அவளுக்கு எல்லாம் தேவைப்படும். ரேவதியை தான் நம்ம வீட்டு வேலை செய்யறதுக்கு தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு எதுக்கு சொத்தெல்லாம்? என்னோட பொண்ணுக்கு எல்லா சொத்தையும் எழுதி வைங்க.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் ஷாமலா.
என்னங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் போட்டி வைங்க. அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கே எல்லா சொத்தும் எழுதி வைங்க. இதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜெயிக்கிறவங்களுக்கு தான் எல்லாம். எஸ் டாடி, மம்மி சொல்றது தான் கரெக்ட். போட்டி வைங்க, போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொத்து. ரேவதி ஜெயிச்சா அவளுக்கு எழுதி வைங்க, இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாங்க, இதுல எந்த ஒரு மோசமும் இல்லை. ஜெயிக்கிறவங்களுக்கு எழுதி வைங்க எல்லா சொத்தையும்.
சரி, நீங்க சொல்றத நான் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறேன். ரேவதி வந்துடட்டும், ரேவதிக்கும் இந்த விருப்பமான்னு கேட்டுக்கலாம். அவ பார்க்குக்கு போயிருக்கால, அவ வந்து போட்டியில கலந்துக்கிறேன்னு சொன்னானா நான் வைக்கிறேன். இதுல எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
டாடி, நம்ம வேணா கார்ல போலாம். ரேவதி எங்கேயாவது பூ வித்துக்கிட்டு இருப்பா. எங்கேயாவது அவளை பார்த்தோன்னா அவளை நிப்பாட்டி நம்ம கிட்ட பேச சொல்லலாம், புரிஞ்சுதா அப்படின்னு வைஷாலி சொன்னோன்னா சுதர்ஷன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு.
ஐயோ பாவம் என் பொண்ணு ரேவதி, அவ ரொம்ப அப்பாவியாச்சே. இதுங்க ரெண்டும் அவ வாழ்க்கையே நாசம் பண்ண பாக்குதுங்க. முதல்ல அவளை கண்டுபிடிச்சு தனியா அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அவளை உஷாரா இருக்க சொல்லணும்.
அப்படின்னு வைஷாலியும் சுதர்ஷனும் கார்ல ரேவதியை தேடி போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ரேவதி சைக்கிள்ல பூ வித்துக்கிட்டு இருந்தா. அவங்க ரேவதியை பார்த்ததும் காரை நிப்பாட்டினாங்க. வைஷாலியும் சுதர்ஷனையும் பார்த்துட்டு ரேவதி அவங்க முன்னாடி வந்து நின்னா. வைஷாலி உடனே கார்ல இருந்து இறங்கி ரேவதியை கூப்பிட்டா. ஏ ரேவதி, உன்ன எங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா. இல்ல மேடம், நான் இப்ப வர முடியாது. பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, எல்லாத்தையும் வித்துட்டு சாயந்தரம் நான் வந்து உங்களை பாக்குறேன். இங்க பாரு, இப்ப நீ வரலன்னு வச்சுக்கோ, இங்கேயும் போய் எல்லாத்தையும் நான் நாசம் பண்ணிடுவேன். அப்புறம் அதுக்கு காசு கூட கிடையாது. இங்க பாருங்க மேடம், இவ்வளோ நாளாக நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாம நான் பாட்டுக்கு என் வேலை பாட்டுக்கு இருக்கேன். எனக்கு இந்த பூ வியாபாரத்துல தான் எல்லாமே இருக்கு. இதுதான் என்னோட சாப்பாட்டுக்கே உதவி செய்யுது. இப்போ எதுக்கு மேடம் என்ன கூப்பிடுறீங்க? என் வேலையை முடிச்சுட்டு நான் வரேனே. என்னோட பிரச்சனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேடம், ப்ளீஸ். ஏதோ எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் நெஞ்ச காசுல தான் நான் சந்தோஷமா இருக்கேன். ப்ளீஸ் மேடம், என்னால் இப்போ வர முடியாது. ஹே இரு, நீ காசுலாம் கொடுத்தா வர மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் உனக்கு பிடிச்சவங்கள கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க சொன்னோன்னா உன் டொக்கு சைக்கிளில் எங்கள் பின்னாடியே காரில் ஃபாலோ பண்ணிட்டு வா.
அப்படின்னு வைஷாலி சொன்ன உடனே கார்ல இருந்து சுதர்ஷன் வெளியே இறங்கி வந்தாரு. அப்பா? ஆமா, நம்மளோட அப்பா தான். இப்ப இந்த அப்பாக்காக நீ வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். நீங்க எதுக்குப்பா இப்ப வந்தீங்க இங்க? டாடி வரல. இங்க பாரு ரேவதி, எங்க அம்மா தான் அப்பாவை அனுப்புனாரு தெரியுமா?
கார்ல வாமா ரேவதி, வீட்டுக்கு வா. கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதா இருக்கு. சகுந்தலா உன்கிட்ட பேசணும்னு வேற சொல்லிருக்கா. வாமா.
டாடி, நீங்க எவ்வளோ கூப்பிட்டாலும் இவ வரமாட்டா. முதல்ல இவகிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லுங்க, புரிய வச்சு அவளை வீட்டுக்கு வர சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் வரதுக்காக நானும் எங்க மம்மியும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம். வைஷாலி மேடம், எதுக்கு அப்பாவை தொந்தரவு பண்றீங்க? அதான் என்ன தேடி நீங்களே இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களே, என்ன விஷயம்னு நீங்களே சொல்லுங்க மேடம், கேட்குறேன். ஹலோ சிஸ்டர், ஞாபகம் இருக்குல்ல? இதுக்கு முன்னாடி போட்டி வச்சோமே, ஞாபகம் இருக்கா? அதில் நான் ஜெயிச்சு நான் தான் இப்போ பங்களா வீட்டில் எல்லா வசதிகளோட இருக்கேன். உன்னை எப்படி கீழே தள்ளி விட்டேன்னு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஓஹோ, இப்போ என்ன அதே பந்தயத்தை வச்சு என்னை இன்னும் பாதாளத்துக்கு தள்ளினான்னு முடிவு செஞ்சிருக்கீங்களா வைஷாலி மேடம்? இதுக்கு தான் வந்தீங்களா அப்படின்னு ரேவதி கேட்டதானே நடுவில் சுதர்ஷன் வந்து இப்படி சொன்னாரு.
வைஷாலி, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு. நீயும் உங்க அம்மாவும் அங்க வெயிட் பண்ணுங்க. நான் ரேவதி கிட்ட பேசுறேன். பாரு, இப்ப வைக்க போற பந்தயத்துல ரேவதி கண்டிப்பா ஜெயிக்கிறாளா இல்லையான்னு நீயே பார்க்க தானே போற வைஷாலி.
என்னது மறுபடியும் போட்டியா? இந்த வாட்டி என்னப்பா போட்டி?
அது வைஷாலியும் உங்க அம்மாவும் வச்சிருக்காங்கம்மா, போட்டி வைக்க போறாங்க. அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு தான் என்னோட சொத்து எல்லான்னுட்டு அவங்க அம்மா சொல்லிருக்காங்க. இதுதாம்மா போட்டி, ஜெயிக்கிறவங்களுக்கு எல்லா சொத்து.
பாய் டாடி. பாய் சொல்லிட்டு வைஷாலி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரேவதியும் சுதர்ஷனும் அங்க ரோட்ல இருந்த ஒரு பெஞ்ச் ஓரமா உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. சைக்கிள்ல ஓரமா நிப்பாட்டினா ரேவதி. அப்ப சுதர்ஷன் அவகிட்ட,
ரேவதி, நீ என் முதல் தாரத்தோட பொண்ணு, வைஷாலி ரெண்டாவது தாரத்தோட பொண்ணு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்தி எல்லாம் உன்கிட்ட பறிக்கணும்னு பாக்குறாங்க. இதுதான் அவங்க திட்டமே. போட்டியில நல்லபடியா கலந்துக்கிட்டு நீ ஜெயிக்கணும்ன்றது இந்த அப்பாவோட ஆசை. ரேவதி, நீ என் முதல் தாரத்தோட பொண்ணு, வைஷாலி ரெண்டாவது தாரத்தோட பொண்ணு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்தி எல்லாம் உன்கிட்ட பறிக்கணும்னு பாக்குறாங்க. இதுதான் அவங்க திட்டமே. போட்டியில நல்லபடியா கலந்துக்கிட்டு நீ ஜெயிக்கணும்ன்றது இந்த அப்பாவோட ஆசை. அவங்க சொல்றதுதான் நான் கேக்குற மாதிரி எல்லாத்துக்கும் நடந்துக்கிறாங்கம்மா. அவங்கள மீறி என்னால எதுவும் பண்ண முடியல.
அதுக்கு என்ன என்னப்பா பண்ண சொல்றீங்க?
நீ கண்டிப்பா அதுல ஜெயிக்கணுமா ரேவதி.
அது எப்படிப்பா முடியும் என்னால?
இங்க பாருமா, போட்டியில நீ ஜெயிக்கணும், இதுதான் இந்த அப்பாவோட ஆசை. அதுங்க ரெண்டுமே உன்னை ஏமாத்தி உன்கிட்ட இருந்து சொத்துக்களை பறிக்க பாக்குதுங்க. எப்படியாவது மன உறுதியை வளர்த்துக்கோ, நல்லா தெம்பா சாப்பிடு, ஆரோக்கியமா இரு. என்ன போட்டி வச்சாலும் அதுல ஜெயிக்கிற அளவுக்கு உனக்கு திறமைய நீ வளர்த்துக்கோ. உனக்கு தான் இந்த சொத்தெல்லாம் சேரணும், இதுதான் நியாயம்.
அப்பா என்னப்பா இதெல்லாம்? அவ சின்ன பொண்ணு, காரும் வேற சூப்பரா ஓட்டுவா. நான் சைக்கிள்லப்பா.
எப்படிப்பா ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கும் போது நான் ஜெயிக்க முடியும்? அவ ரேஞ்சே வேற, எந்த வேறப்பா, அவ அளவுக்கு என்னால் எப்படிப்பா முடியும்?
இங்க பாருமா, அவ ஜெயிக்கவே கூடாது, நீதாம்மா ஜெயிக்கணும்
அப்படின்னு அப்பாவும் பொண்ணு பெஞ்ச் மேலே உட்காந்து நிறைய கதைகளை பேசிட்டு இருந்தாங்க. அதே சமயம்தான் வீட்டில் வைஷாலியும் அவங்க அம்மாவும் எப்படியெல்லாம் ரேவதியை கவுக்கலான்னு பேசிட்டு இருந்தாங்க. வைஷாலியோட அம்மா ரேவதியை எப்படியெல்லாம் தோக்கடிக்கணும்னு அவளுக்கு நிறைய டிப்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படியாவது ரேவதியை இந்த பணக்கார வீட்டுலேருந்து துரத்தி அடிக்கணும்னு முடிவு செஞ்சாங்க ரெண்டு பேரும். ஆமா மம்மி, டாடி ரேவதி கிட்ட தான் இருக்காரு. நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் பந்தயம், அதை பத்தி அப்பா அவகிட்ட சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை கேட்டுட்டு இருப்பா.
இங்க பாருமா, அவ என்ன பண்ணாலும் உன்னை ஜெயிக்க முடியாது. அதை பத்தி நீ கவலைப்படாத. உங்க அப்பா சொல்லிட்டா மட்டும் அவளுக்கு ஜெயிக்கிற அளவுக்கு உன்னை மாதிரி தகுதி இருக்கா என்ன?
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ரேவதியும் அவங்க அப்பாவும் அங்கே வந்து சேர்ந்தாங்க. பந்தயத்தை சொன்னாங்க. வைஷாலி கார், அதுக்கப்புறம் ரேவதி சைக்கிள், இந்த ரெண்டு போட்டியும் வேற வச்சாங்க. ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அங்கே கூடினாங்க. வைஷாலி காரை ரெடியா வச்சுக்கிட்டா. ரேவதியும் சைக்கிள் ஓட்ட ரெடியா இருந்தா. ஊர் பெரிய மனுஷரு ஃபிளாகை வீசி போட்டியை ஆரம்பிக்க சொன்னாரு. ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிச்சாங்க.
இங்க பாருங்க, போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் எல்லா சொத்தும். அத ஞாபகம் வச்சுக்கிட்டு போட்டியில ஜெயிக்கிற வழிய பாருங்க. ரெண்டு பேருக்கும் ஆல் the best. நல்லபடியா போட்டிய கலந்துக்கோங்க
அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிச்சாங்க. வைஷாலி ஸ்பீடா காரை ஓட்ட ஆரம்பிச்சா. ரேவதி இப்ப சைக்கிள்ல மெதி மெதின்னு மிதிச்சு ஓட்ட ஆரம்பிச்சா. பயங்கர ஃபாஸ்டா போனா வைஷாலி கார்ல. இந்த பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லைல்ல. காருக்கும் சைக்கிளுக்கும் போட்டி வச்சா கார் ஓட்டுறவங்க தானே ஜெயிப்பாங்க. ஆ, நான் காரை நல்லா ஜாலியாக ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன். பாவம் ரேவதி சைக்கிளில் மெதி மெதின்னு மிதிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு வைஷாலி ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா. பாவம் ரேவதி மெதி மெதின்னு மிதிக்க முடியாமல் சைக்கிளையும் ஃபாஸ்ட்டாக ஓட்டினா. அப்படி ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போயிருந்த வைஷாலியோட கார் திடீர்னு நின்றுடுச்சு. எந்திரிச்சு வந்து பார்த்தா வைஷாலி டயர் சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தா வைஷாலி. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவளை பார்த்துட்டு தான் போனாங்களே தவிர யாரும் அவளுக்கு வந்து உதவி செய்யல. என்ன இது, யாரும் வர மாட்டேங்கிறாங்க, உதவியும் செய்ய மாட்டேங்கிறாங்களே. அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தபோது ரேவதி கரெக்டாக அந்த காருக்கிட்ட வந்தா. வைஷாலியோட கார் பஞ்சரானதா. வைஷாலியோட கார் பஞ்சரை சரி பண்ணி கொடுத்தா ரேவதி. அப்பதான் வைஷாலிக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு தப்பை பண்ணியிருக்கோன்றதே புரிஞ்சுது. அவ ரேவதியை புரிஞ்சுக்கிட்டா. கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்புறமா கார் சைக்கிள் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பந்தயத்தை போனாங்க. ஆனால் ரேவதி தான் எப்படியோ ஃபாஸ்ட்டாக ஓட்டி அந்த பந்தயத்தில் ஜெயிச்சா. ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சுதர்ஷனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
என் பெரிய பொண்ணு தான் ஜெயிச்சிருக்கா. எல்லா ஆஸ்தியும் என் பெரிய பொண்ணுக்கு தான் நான் எழுதி வைக்க போறேன்.
ஊர்ல இருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த போட்டியில நான் ஜெயிக்கவே இல்லை. உண்மையிலே நடந்தது என்னன்னா அப்படின்னு ரேவதி பேச ஆரம்பிக்கும் போது நடுவுல வைஷாலி வந்து பூந்து இப்படி சொன்னா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இவ்வளோ நாள் நான் ரேவதி அக்காவை புரிஞ்சுக்காம அவளை தப்பா நடத்திட்டேன். என் அக்கா ரொம்ப நல்லவன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். என்ன நடந்துச்சுன்னா, என் கார் அங்கே காட்டு பகுதியில் பஞ்சர் ஆயிடுச்சு. யாரும் வந்து எனக்கு உதவி செய்யல. என் அக்கா தான் எனக்கு வந்து உதவி செஞ்சா. அவளுக்கு தான் இந்த ஆஸ்தியெல்லாம் போய் சேரணும். என் அக்கா தான் என் வீட்டோட மகாராணியே. ரேவதி அக்கா, இவ்வளோ நாள் நான் இப்படி பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க ரேவதிக்கா அப்படின்னு வைஷாலி சொன்னதை நினைச்சு சந்தோஷப்பட்டாரு சுதர்ஷன். அதுக்கப்புறம் வைஷாலியும் ரேவதியும் ஒரே வீட்டில் தான் இருந்தாங்க. ஷாமலாக்கு பிடிக்கலனாலும் அவங்க உண்மையை புரிஞ்சு ஒத்துக்கிட்டாங்க ரேவதிய. ஷாமலா, ரேவதி, சுதர்ஷன், வைஷாலி எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்க. ஹாசினிக்கு அன்னைக்கு என்னவோ தூக்கமே வரல. அங்க இங்கன்னு நடந்துட்டு இருந்தா அவ ரூம்ல. அப்பதான் அவ ரூம்மேட் அங்க வந்தா. எதுக்குடி இப்படி டென்ஷனா இருக்க? எப்படி இருந்தாலும் ரங்கோலி காம்படிஷன்ல நீ தான் ஜெயிக்க போற பாரு. நாங்க எல்லாரும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம். நீ எவ்வளவு அழகா கோலம் போடுவன்றது எங்களுக்கு தெரியாதா? உன்ன மாதிரி சூப்பரா கோலம் போட யாராலையும் முடியாது. காவ்யா, நான் எவ்வளோ சூப்பரா கோலம் போடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா புது புது ஆளுங்க வராங்க, புது புது டேலண்ட்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி யோசிக்கணும். உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா என்ன? அப்படி இருந்தா சொல்லு, அவங்கள ரங்கோலி காம்படிஷனுக்கே வராத மேனிக்கு பண்ணிடலாம். அப்படி யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனா நாளைக்கு காலேஜ்க்கு போனாதான் தெரியும் யாராவது அப்படி இருக்காங்களான்னு. சரி விடு, இப்ப அதை பத்தியே யோசிக்காத. முதல்ல தூங்கி ரெஸ்ட் எடு. அப்படி இப்படின்னு மனசை அலப்பாய விடாம ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணு, அதே போதும், நீ ஜெயிப்ப பாரு. ம் சரி சரி அப்படின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறம் அவ தூங்க போயிட்டா. அடுத்த நாள் காலையில காவ்யாவும் ஹாசினியும் அந்த ரங்கோலி போட்டிக்கு போனாங்க. பார்த்தா வெண்ணிலா வந்திருந்தா. வெண்ணிலாக்கும் ரங்கோலி போட நல்லா வரும். புதுசா இந்த காலேஜ்க்கு வந்திருக்கா. அவளை எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தா ஹாசினி. வெண்ணிலாக்கு இப்படி இவ்வளோ நிறைய புகழ்ச்சி வருதே, இப்போ ஒரு வேளை ஜெயிச்சிடுவாளோன்னுட்டு நினைச்சிட்டு இருந்தா ஹாசினி. அவளுக்கு அது சுத்தமா பிடிக்கல. அட வெண்ணிலா, நீ வந்திருக்கியா காம்படிஷனுக்கு? நான் இருக்கேன்னு தெரிஞ்சே நீ வந்திருக்கனா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். உனக்கு எதுக்கு இதெல்லாம்? நீ இரு ஹாசினி, இவகிட்ட நான் டீல் பண்ணிக்கிறேன். வெண்ணிலா கொஞ்சம் அப்படி பக்கத்துல வரியா, போய் பேசலாம். அப்படி காவியாவும் ஹாசினியும் வெண்ணிலாவை பக்கத்துல கூட்டிட்டு போய் பேசினாங்க. ஹாசினிக்கு பயங்கரமான கோவம் இருந்தது. ஏ, இப்ப எதுக்கு உனக்கு இந்த காம்படிஷன்லாம் சொல்லு? நான் பேரு கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சும் கூட நீ வந்து உன் பேரை கொடுத்துருக்கனா உனக்கு எவ்வளோ தைரியம்? உனக்கும் ரங்கோலிக்கும் சம்மந்தமே இல்லை. முதல்ல இந்த காம்படிஷன்ல இருந்து வெளியே போ, புரிஞ்சுதா? கிளம்பு காலேஜ்ல இருந்து இங்கிருந்து. முதல்ல உன் பேரை காலேஜ் லிஸ்ட்ல இருந்து எடுக்கணும். இங்க பாரு ஹாசினி, நான் கொஞ்சம் ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணாதானே தெரியும் என்னோட திறமை என்னன்னுட்டு. முயற்சியே செய்யாம நான் எதுக்கு காம்படிஷன்ல இருந்து வெளியே போகணும்? எனக்கு இதுல கலந்துக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் போக மாட்டேன் ஹாசினி. இவ என்ன நீ இப்படி சொல்றா? காவ்யா, நீயே இவகிட்ட பேசு. இங்க பாரு வெண்ணிலா, ஒழுங்கா உன் பேரை இந்த காம்படிஷன்ல இருந்து எடுத்துரு. காம்படிஷன்ல இருந்து வெளியே போ. நீங்க என்ன சொன்னாலும் என்னால கேட்க முடியாது. உங்க கூட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. நான் காம்படிஷன்ல கலந்துப்பேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹாசினிக்கு பயங்கர கடுப்பா இருந்தது அவ அப்படி பேசினது. அதுக்கப்புறம் காவியா சமாதானப்படுத்தினா. அப்ப ஹாசினி, இல்ல காவியா, இந்த வெண்ணிலா என்னவோ காம்படிஷன்ல என்ன முந்திப்பாலோன்னு பயமா இருக்கு தெரியுமா? நான் நிறைய தடவை அவ இருக்கிற காலனிக்கு போயிருக்கேன். சூப்பரா போடுவா கோலம் அவ. அதை நினைச்சுதான் பயமா இருக்கு. இந்த தடவை எப்படியாவது நான் ஜெயிக்கணும். அவ ஜெயிக்க கூடாது காவியா. இது என்னோட இடம், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ ஜெயிச்சிருவாளோன்னு பயமா இருக்குடி. என்ன பண்றதுன்னே தெரியல தெரியுமா? டென்ஷனா இருக்கு நினைச்சாலே.
ஏ எதுக்குடி இப்படி அனாவசியமா டென்ஷன் ஆகுற? பணத்தை தூக்கி போட்டா இந்த மாதிரி சீப்பான பர்சன்லாம் விழுந்துருவாங்க.
அப்புறம் ஏன் இப்படி லேட் ஆகணும்? முதல்ல அந்த வேலையை நீ பாரு காவியா, நான் ஃப்ரீயா இருப்பேன். அப்படி ஹாசினி காவியா கிட்ட காசு கொடுத்த அத கொண்டு போய் வெண்ணிலா கிட்ட கொடுத்து சொன்னா. வெண்ணிலாக்கு காசு கொடுத்தோம், வெண்ணிலா ஒத்துக்கவே இல்லை எல்லாத்துக்கும். இங்க பாருங்க, பணம் கொடுத்து என்னை எல்லாம் சரி செஞ்சிடலாம் நினைக்காதீங்க. பணம் எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க. நாங்க சொந்தமா உழைச்சி வரணும்னுட்டு நினைக்கிறோம். நீங்க பணக்காரங்க இருந்தா அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? நாங்களும் காம்படிஷன்ல கண்டிப்பா கலந்துப்போம்
அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் காவியா அங்கிருந்து போயிட்டா. விஷயத்த போய் காவியா ஹாசினி கிட்ட சொன்னா. ஹாசினிக்கு பயங்கர கோவம் வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் ரங்கோலி போட்டியில கலந்துக்கிட்டாங்க. நிறைய பெண்கள் அழகழகான ரங்கோலி எல்லாம் போட்டாங்க. அப்போ வெண்ணிலா ரங்கோலி போட்டுக்கிட்டு இருக்கும் போது ஹாசினியும் போட்டுக்கிட்டு இருந்தா. ஹாசினி வெண்ணிலா ரங்கோலி போட்டுட்டு இருக்கும் போது காவியாவை விட்டு தண்ணியை தட்டி விட சொன்னா. காவியாவும் தண்ணி தட்டி விடவும் வெண்ணிலா போட்டுட்டு இருந்த ரங்கோலி எல்லாம் போயிடுச்சு.
ஐயோ சாரி வெண்ணிலா, தெரியாம தட்டி விட்டுட்டேன். ஆனா தண்ணி பக்கெட்டை யார் உன்னை இங்க வைக்க சொன்னது? நீ வச்சதுனாலதான் பாரு இப்போ எல்லாம் போச்சு.
ஹே காவியா, என்னடி சொல்லிட்டு இருக்க? ஏற்கனவே டைம் எல்லாம் போயிடுச்சு. இதுல எப்படி இவ ரங்கோலி போட போறா? பேசாம அந்த ரங்கோலி கலர் பொடியெல்லாம் என்கிட்ட கொடுத்து சொல்லு. ஆ வர வர அப்படின்னுட்டு காவியா அங்கிருந்து போயிட்டா. ஆனா வெண்ணிலா மட்டும் கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டா, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு. ஆனா எப்படியாவது இதுல ஜெயிக்கணும், இதை நம்ம ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்னுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு முதல்ல இருந்து கோலம் போட ஆரம்பிச்சா வெண்ணிலா. அவளால முடிஞ்ச உழைப்ப கொடுத்தா, முடிஞ்ச கிரியேட்டிவிட்டியா பண்ணா. வெண்ணிலாவோட கோலம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. எல்லார் போட்ட கோலத்தையும் பார்த்த ஜட்ஜஸ் ஹாசினிதும் வெண்ணிலாதையும் செலக்ட் பண்ணாங்க. அப்ப வெண்ணிலாக்கு முதல் பரிசு கிடைச்சது. அவளுக்கு கப்பும் கொடுத்தாங்க. ஹாசினிக்கு ரெண்டாவது பரிசு கிடைச்சது. அவளுக்கும் ஒரு கப் கொடுத்தாங்க. ஹாசினி பயங்கரமான கோவத்துல இருந்தா அந்த ரெண்டாவது பிரைஸை நினைச்சு. ஹாசினி அந்த கப்பை வாங்கினதுக்கு அப்புறமா, நான் எவ்வளோ சொல்லியும் நீ இந்த போட்டியில கலந்துக்கிட்டல, காசெல்லாம் கொடுத்த இதுல கலந்துக்காதன்னு, இப்ப நீ கலந்துக்கிட்டு இதுல முதல் பரிசு வேற வாங்கிட்ட, எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? உனக்கு சொன்னல இதுல கலந்துக்க கூடாதுன்னு, எதுக்கு நீ கலந்துக்கிட்ட?
நான் தப்பு பண்ணனா? நான் என்ன தப்பு பண்ண ஹாசினி? போட்டியில கலந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு?
ச்சே, இந்த பொங்கல் பண்டிகைக்கு என் வீட்டுக்கு போலான்னு ஆசையா இருந்தேன் தெரியுமா? என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்ட நீ, உன்னால எல்லாம் போச்சு.
நானும் என் ஊருக்கு போகலான் தான் நினச்சேன் ஹாசினி அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினியும் காவியாவும் வெண்ணிலாவை அடி அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. வெண்ணிலா முகத்துலலாம் காயம் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் ஹாசினியும் காவியாவும் அங்கேருந்து கிளம்பி கோவத்தோட போயிட்டாங்க. வெண்ணிலா கொஞ்சம் வருத்தத்தோட வீட்டுக்கு போனா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பொங்கல் பண்டிகை வந்தது. ஊரே பொங்கல் கொண்டாடிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவோட ஸ்லம் ஏரியால கூட ஒரு கோலம் போட்டு பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அப்பா இந்தாங்கப்பா உங்களுக்கு புது ட்ரெஸ்ஸு.
எதுக்குமா இதெல்லாம்? நம்மளே கொஞ்சம் பண கஷ்டத்துல இருக்கும் போது இதெல்லாம் அவசியமா சொல்லு?
அப்பா, இதை நான் சேர்த்து வச்ச காசுல தான் வாங்கியிருக்கேன், வாங்கிக்கோங்கப்பா ப்ளீஸ்.
கண்டிப்பா வாங்கி போட்டுக்கிறேம்மா. என் பொண்ணு எனக்காக ஆசையா வாங்குனது, போட்டுக்க மாட்டேனா என்ன? கண்டிப்பா போட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்மா.
வெளியே கோலம் போட்டிருக்கேன்ப்பா, பாத்தீங்களா?
ஆ தெரியுமா தெரியும். வெளியே எல்லாரும் உன்னோட பொங்கல் கோலத்தை பத்தி தான் அழகா பேசி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ரொம்ப பெருமையா இருக்கு உன்னை நினைச்சா. சரி, பொங்கலுக்கு கொண்டாடுறதுக்கு தேவையான எல்லா பலகாரங்களையும் பண்ணிட்டியாமா? சக்கரை பொங்கல் வச்சியா?
எல்லாத்தையும் பண்ணிட்டேன்ப்பா. இது சக்கரை பொங்கல், வெண் பொங்கல் எல்லாம் பண்ணிட்டேன். இதெல்லாம் அப்பப்போ பண்ணுறது தானேப்பா, என்ன இன்னைக்கு புதுசாக கேட்குறீங்களே, என்னப்பா ஏதாவது விஷயமா?
பொங்கல் பண்டிகைக்கு சக்கரை பொங்கல், வெண் பொங்கல், சுண்டல், சாம்பார், கரும்பு, இந்த ஸ்வீட்டு, முறுக்குன்னு எல்லா பதார்த்தங்களையும் நிறைய பேர் வீட்டுல பண்ணுவாங்க. பணக்காரங்க வீட்டுல நிறைய பதார்த்தங்கள் பண்ணுவாங்க, பலகாரம் பண்ணுவாங்க. நம்ம ஏழை தானே, நம்மளால முடிஞ்ச ஏதாவது ரெண்டையாவது பண்ணிருவோம். அதான் ஏதோ கேட்கணும்னு தோணுச்சுமா, அதனாலதான் இதெல்லாம் கேட்டேன். நீ எதுவும் எடுத்துக்காத.
அப்படி சொல்லிட்டு வெண்ணிலோட அப்பா அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலாவும் அவங்க அப்பா சொன்னதை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன சமைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா ஹாசினியோட கார் வந்து வெண்ணிலா வீடு முன்னாடி வந்து நின்னுது. ஹாசினியும் அவங்க அப்பாவும் கார்லேருந்து கீழே இறங்குனாங்க. சத்தத்தை கேட்டு வெண்ணிலாவும் அப்பாவும் வெளியே வந்தாங்க. அவளை வியந்து பார்த்தாங்க ரெண்டு பேரும். என்ன ஹாசினி, என் வீடு வரைக்கும் வந்திருக்க? ப்ளீஸ், இங்கே எல்லாரும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுல சந்தோஷமா இருக்கும். என்னையும் அப்பாவையும் அவமானப்படுத்திடாத ஹாசினி, ப்ளீஸ்.
வெண்ணிலா, உன்னை நினைச்சாலே பெருமையா இருக்குமா. ஒரு பக்கம் ஊரை நினைக்கிற, ஒரு பக்கம் அப்பாவை நினைக்கிற, ஒரு பக்கம் உன் குடும்பத்தையும் நினைக்கிற பாரு. ரொம்ப கிரேட்மா. ஹாசினி ரெண்டாவது பிரைஸ் ஜெயிச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, தெளிவான பொண்ணு. உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. ஆனா என் பொண்ணு போட்டியில ஜெயிக்கிறதுக்காக அவ பண்ண காரியம் எனக்கு பிடிக்கல. ஆனா பிரின்சிபல் மேம் உனக்கு நோட்டீஸ் கூட கொடுத்திருந்தாங்க இவளை பத்தி. நீ அந்த நோட்டீஸ கூட இவகிட்ட காட்டலல. நல்ல பொண்ணுமா நீனு. நீ எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்திருக்க, உன்னை போய் அவ இப்படி நடத்திட்டாளேன்னு கஷ்டமா இருக்கு.
ஆமாப்பா, பிரின்சிபல் மேம் நோட்டீஸ் கொடுத்தாங்க தான். நான் அதை ஹாசினி கிட்ட காட்டலை. அவ கஷ்டப்படுவாள், அதை நான் கொண்டு போய் எங்கேயும் ஒட்டவும் இல்லை. அவள் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு, அவள் எதுக்கு அப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி அவ தப்ப உணர்ந்து வெண்ணிலாவை போய் கட்டி பிடிச்சா. ஹாசினியோட கண்ணீரை தொடச்சி விட்டா வெண்ணிலா.
வெரி குட். ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருங்க. நல்லா படிச்சு நல்ல பெருமையை சேர்த்து கொடுங்க எங்க ரெண்டு பேருக்கும். ஹாப்பி பொங்கல்மா. உனக்கும் சரி சார், உங்க பொண்ணுக்கும் உங்களுக்கும் சேர்த்தே ஹாப்பி பொங்கல். நல்லபடியா கொண்டாடுங்க இந்த பொங்கலை. நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா சொல்லுங்க. உங்க ஏரியாக்கே உதவி செய்யறேன்.
அங்கிள், எங்கள் ஏரியாவில் தண்ணி பிரச்சனை இருக்கு, அந்த கொஞ்சம் தீர்த்து வைக்க முடியுமா? நீங்கள் பெரிய போஸ்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் நினச்சா முடியும் அங்கிள். ஊரே கஷ்டப்படுது, please uncle.
Very very good Vennila. மறுபடியும் உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. உனக்காக ஏதாவது கேட்க சொன்னா ஊருக்காக நீ கேக்குற பாரு. உனக்காக நாங்க ஒரு பரிசு வச்சிருக்கோம். அது என்ன பெருசுன்னுட்டு ஹாசினி உன்கிட்ட சொல்லுவா. ஹாசினி, வெண்ணிலா கிட்ட சொல்ல அது என்னன்னுட்டு.
வெண்ணிலா, உன் நல்ல மனசுக்காகவே உன்னோட ஏரியாக்கே தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்க போகிறோம். இங்கே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறோம், ட்ரைனேஜ் பிரச்சனையும் தீர்த்து வைக்க போகிறோம் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா ஹாசினியோட அப்பா காலில் விழுந்து நன்றிகளை சொன்னா. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, thank you. வெண்ணிலாவோட அப்பா கூட அவங்களுக்கு நன்றிகளை சொன்னாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு வெண்ணிலாவோட அப்பாவும். என் வாழ்க்கையிலே நான் இதை மறக்கவே மாட்டேன் ஹாசினி, thank you அப்பா, உங்களை அப்பானே கூப்பிடுறேன்.
வெண்ணிலா, உன்னை நினைச்சா பெருமையா இருக்குமா. பெண் குழந்தைய பெத்துக்கணும்னு எதுக்கு சொல்றாங்க? உன்னை பார்க்கும் போதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்படின்னு பெருமைப்பட்டாரு வெண்ணிலாவோட அப்பா. வெண்ணிலாவோ வெண்ணிலா அப்பாவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஹாசினியோட அப்பா சொன்ன மாதிரியே எல்லா வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு வெண்ணிலா இருக்க ஏரியாக்கு. அதை பார்த்து ஊர் ஜனங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. வெண்ணிலாவை பார்த்து பாராட்டினாங்க. ஹாசினியோட அப்பாவுக்கு நன்றிகளை சொன்னாங்க. அப்பா பொண்ணு, ஹாசினி அப்பா பொண்ணு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.